ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எத்தனை கொக்கு எப்படி சுற்றி நின்றுட்டு பாருங்க ஜாலியாக.
காரங்காத்தால பாருங்கள் என்ன வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு.
அவ்வளோதான்.
நேற்று மேடம் நழுவிட்டு போய் மாக் மசால் பில்லு காட்டில் மேய்ஞ்சிட்டாங்க.
சாப்பிட்ற கவலைப்பாயே போச்சுங்க. கொஞ்சம் எதுவுமே போட்டேன், மசாலா புல்லு கொஞ்சம் போட்டேன்.
நைட்டு போட்ட பக்கி பில்லையும் சேர்ந்து களைச்சி எல்லாம் வீணாக பண்ணி சும்மாவே மேடம்க்கு வக்கி பில்லு இறங்காது.
அதனால் தண்ணி மட்டும் கழிச்சிட்டு கொழுப்பு
செவலக்கண்ணுக்குட்டி ஒரு சாமர்த்தியம், அதுவும் சேர்ந்து சாப்பிட மாட்டேங்குதுங்க. நான் கூட ஊரில் இருக்கிறது பத்திரமா எடுத்து வைங்கன்னு சொன்னேன், அது கண்டிப்பாக சாப்பிடாதாட்டு இருக்குது.
பாருங்க, முன்னாடி எவ்வளோ முடங்கி காட்டுக்கு காணும். புல்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நாள் முறுக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்கு நடந்தாவே.
பாருங்கள், காடு சொட்டக்காடு ஆகிப்போச்சு. எத்தனை கொக்கு அது எதுக்கு வேடிக்கை வந்துட்டு இருக்குதுன்னு நீங்கள் தெரியல.
அவர் அவரை பற்றி சொல்கிறேன், அவர் எப்பேற்பட்டவர் நீங்களே புரிஞ்சுக்குவீங்களாம்மா. இன்னைக்கு எனக்கு சித்தப்பன் பேரனுக்கு காது குத்தி மொட்டை அடிக்கிறாங்க, பேரனுக்கும் பேத்திக்கும் ஒட்டுக்கா. அப்புறம் காலையில் தம்பி ஃபோன் பண்ணியிருந்தான். ஃபோன் பண்ணால் அவன் பேசுகிறதெல்லாம் எனக்கும் கேட்குது. அப்புறம் மணி மாப்பிள்ளை ஃபோன் பண்ணார் அப்படின்னு அப்படி ஆ சரின்ட்டு நான் எதுவும் கேட்கல. எதை நம்மளுக்கு தான் பேசுகிறதெல்லாம் கேட்குதே இருக்கும், அவன் பேசுறது எல்லாமே கேட்குது. மாமா நீங்கள் எப்போ இருக்கிறீங்களோ அப்போ வர்றாங்க அப்படின்னு தம்பி சொல்கிறான். உடனே இவர் ரெண்டு பிட்டை சேர்த்தி போட்டு, மாமா நீங்கள் இருக்கையில் வர்றாங்க, வேறு எந்த நாய் இருந்தாலும் வரல அப்படின்னு சொல்லி சொன்னான்னு சொல்கிறாரு. எப்பவுமே இப்படி தான் மாமியாளுக்கு மருமகளுக்கு நல்லா சண்டையெல்லாம் போட்டுவிடுவார். நிஜமாங்க, சும்மாலாம் இல்லை. நம்மளுக்கு எனக்கு சும்மா கூட நான் எதுவுமே சும்மா பேச மாட்டேன். நான் அப்பேற்பட்ட சும்மா பேர்வழி. பேர்வழினா என்ன சொல்கிறது, சும்மா கூட பேச மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தலைவர் சும்மா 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 சும்மாவே பேசிகிட்டு இருப்பார். அதுதான் பிரச்சனை. அதுதான் அப்படிங்கிறாரு. எப்பவுமே இப்படி தான், ஒன்றுக்கு ரெண்டு பிட்டை சேர்த்தி போடுவார். நங்கூற மாதிரி நச்சு ஐயாச்சாமி என்ன பிட்டு போதுமா அப்படிங்கிற மாதிரி தான். எனக்கு கடுப்பாயிடுச்சு. சொல்லுப்பாரு இவருக்கு. இல்லை வேற எது சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, வேற எந்த நாய் இருந்தாலும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்படிதான் நங்கூரத்தை நச்சு நச்சுன்னு போடுவார் தலைவர் எப்பவுமே. அவங்க சண்டை போடவும் வைப்பார், சும்மா இருக்கிறவங்களும் சண்டை போடவும் வைப்பார், சண்டை போட்டவங்களும் சமாதானம் பண்ணுவார். சரியான அவர் எந்த கேரக்டரில் வச்சுக்கிறதுனே தெரியாதுங்க. நான் எப்பவுமே சுடுதண்ணி கேரக்டர் தான், அதில் வாய்ப்பே இருக்காது. கொஞ்சம் கூட கூலாகவே மாட்டேன். கூலாகிறதுனா பெரிய மாடு பா பாப்பா அவரு சின்ன பாப்பா அப்பப்போ அது என்ன எந்நேரம் கடுப்பேற்றிட்டே தான் இருப்பாள். ஏதாவது சொல்லி சொல்லி அவள் ஏதாவது கடுகடுன்னு சொல்லிட்டா நம்மளுக்கு கோபம் வந்துடும். அந்த மாதிரி. அப்புறம் என்ன, வாசல் பூரா கழுவணுங்க, நாரி கிடக்குது. இந்த கோழியும் சேவலும் பண்ணுறது மனுஷங்க தான் குடியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு வீட்டில் எல்லாம் நார வச்சுருக்காங்க. தண்ணி போட்டு விட்டு கழுவி தள்ளணும்.
எல்லாத்துக்கும் மேயறதுனா அத்தனை மொடை, தட்டில் மேயறதுனா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. மேடம் பாருங்கள், மாற்றி அடிச்சு கட்டிட்டு போகலாம். ஏய் அது மூக்கணம் குத்துனாப்புலேருந்து கொஞ்சம் பயந்து விலகிட்டா. கிட்ட போன போய் கிட்ட இன்னுமே பண்ணுறக்கில்ல, தொடறக்கே விட மாட்டேங்கிறா. அந்தளவுக்கு ஆகிப்போச்சு, பயந்துட்டா. யாரையுமே தொட விட மாட்டேங்கிறா. ஃபஸ்ட்டெல்லாம் நல்ல பிள்ளையா இருந்தா. சரி பார்ப்போம், மாற்றி ரெண்டு வார்த்தையும் மாற்றி கட்டிட்டு அப்புறமா போவோம். அல்சர் ரொம்ப கடுமையாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். வாயில் காரி துப்புனா ரத்தம் வருதுங்க, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்காக இந்த தலையை வந்து என்ன தலை, இந்த தலையை பார்த்துக்கோங்க, இதை பொறிச்சிட்ருக்கிறேன். தம்பி தான் சொன்னான், இது இன்னொரு தம்பி, இதை அரைச்சி வெறும் வயிற்றுல குடிக்கிறதாமா. இங்கே எங்கே வெறும் வயிற்றோடு இருக்கிறது? காலையில் ஸ்கூலுக்கு தாட்டி விட்றக்குள்ளே அவதி அவதியாக இது பண்ணிடுறது. அப்புறம் ஏதாவது வாயில் பக்கல பக்கன்னு போட்டுக்கிறது, ஊட்டி விட்றங்கிற பேரில். நிஜமாலுமேங்க நான் தான் யாருக்கும் தரமாட்டேன், ஆனால் அவங்ககிட்ட நைஸாக பேசி பிடிங்கி தின்றுவேன். ரெண்டு பேர்த்திட்டி பிடிங்கி திங்கிறதுல நிஜமாலுமே சின்னது கொடுக்காது, பெருசு சும்மாவே கொடுத்துருவோம். அது கொஞ்சம் நல்ல கேரக்டர். இது யார் கேரக்டரு ம் தெரில, சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல பிள்ளை. இப்போது தலை வலிக்குது, அதனால் என்ன பசி சாப்பிடல. கொஞ்சமாக ரசத்தோடு மட்டும் பாப்பாவை கூட்டி விட்டு ஊட்டி விட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். ஒரு ரெண்டு ரூபா மிச்சம் இருந்துச்சு. அதனால் இதை போய் அரைச்சி குடிக்கலாம். அரைச்சி குடிச்சிட்டு இன்றைக்கி என்னென்னா சாம்பார், ரசம், எலுமிச்சம்பழம் சாப்பாடு, அப்புறம் அது பேர் என்னமோ முட்டைக்கு ஏதோ ஒரு பேருங்க, முட்டை வேக வச்சு தாளிக்கிறது, அது பிடிக்கும். முட்டை நம்ம வீட்டில் எத்தனை இருந்தாலும் பத்தாதாட்டு இருக்குது. இப்போ தான் பாஞ்சு முட்டை வாங்கிட்டு வந்துருந்தாரு. ஒரு ரெண்டு நாளாக மூணு நாளாக ஆச்சு, அப்படியே போகுது. அதான் இதை பொரிச்சிட்ருக்கிறேன் பாருங்க. அப்பாடி பேக் போக மாட்டேங்குது. இந்தா இந்த செடியோட தலை தான். போயிட்டு இதை வேலையை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கணும். சும்மா தக தக தக்க தக்கன்னு எரியுது. என்ன எரியுது? தலை பயங்கரமாக வலிக்குது, வயிறு எரிச்சல் கொடுக்குது. ஹார்லிக்ஸ் குடிச்சிருவோம் பச்சை தண்ணியில். ஹார்லிக்ஸ் தீர்ந்து போச்சு, இன்னும் வாங்கிட்டே வரல. அதனால் நேற்று பிரியாணி வேறு. அதுக்கு முந்தா நாள் மாமியார் ஏதோ ஒரு குழம்பு வச்சுருந்தாங்க. அவங்க போட்டாங்கனாவே சும்மா கார சாரமாக இருக்கும், சாப்பிட்ணுன்னே தூண்டும், அந்த மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்டு தான் நேற்று பேஜாராகி போச்சு. முந்தா நே நேற்று காலையில் பேஜார், அப்புறம் வாய் இருக்க மாட்டாமல் பிரியாணி வேறு சாப்பிட்டு எச்சா கொஞ்சம் கத கத கதன்னு இருக்குது. அதனால் இதை போய் அரைச்சி கல்ப்பு அடிச்சிருவேங்க. எதாக இருந்தாலும் என் வாய் என்னதான் வாயோ தெரில, நல்லதும் பண்ணுவேன் கெட்டதும் பண்ணுவேன், நானே பண்ணிக்குவேன். அப்புறம் மாதுளம்பழத்தை தொல்லியோடு அரைச்சி குடிக்கிறதுன்னு சொல்லி என் தங்கச்சிட்டு சொன்ன ஒரு தடவை. அவன் நினச்சிட்டா மேல் தொல்லி எல்லாம், நான் சொன்னது உள்ளே இருக்கிறதெல்லாம் வாந்தி எடுத்துட்டாலாமா கருமம். அது எனக்கு ஒரு வருஷம் கழிச்சு தான் தெரியும், அடி பாவி அப்படின்னு. அந்த மாதிரி சொல்கிறது ஒழுக்கமாக சொல்கிறதில்ல, கேட்குறவங்களும் அது ஒழுக்கமாக கேட்கணும். பார்ப்போம், இப்போதைக்கு இதை அரைச்சி குடிப்போம். அப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க.
மா, நாளைக்கு நாங்கள் போகும்போது ஐஸ் பார்த்தா நடக்குமா?
ம் ம் ம்
இங்க பாருங்க, இப்படி வந்து பாய் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
ம் ரெண்டையும் மாத்திரை உள்ளே வச்சாச்சு. மூடி கொண்டு போய் கண்குட்டி கொடுத்துடலாம்.
வீடியோ எடுக்கங்காட்டி வர மாட்டேங்குது.
ஏ அட வாங்க குண்டு பண்ணிங்களா?
வா வா, அந்த சேவல் வந்துட போதுமா? வா வா வா
அது வாத்து மாதிரித, அது குசும்பு தான் பாப்போம். நல்லா சாப்பிட்ருச்சு அது கொழுப்பு.
வா வா.
அவன் வருவான், கிட்ட போய் கொண்டு வரு.